அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதி நிலையம் பிரசன்ன ஜோடர் குமரவேல்ராஜ் பேசுகிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி எப்படி இருந்தால் வந்து நம்ம இயக்கம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம், அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அது வந்து புதனுடைய நட்சத்திரம். இந்த புதனுடைய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி புதனுடைய நட்சத்திரமாக இருந்தால் எந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா லக்னம் நின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து என்ன தேவைகள், நம்ம என்ன தேவைகள் பூர்த்தி ஆகும், நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும், நம்ம எண்ணோட்டங்கள் என்ன, நம்ம ஒரு லட்சியம் இருக்கா இல்லையா, ஒரு குறிக்கோளாக ஒரு காரியத்தை செய்வோமா செய்ய மாட்டோமா, நம்ம உடல்நிலை வந்து நான் கரெக்டாக சரியாக வச்சிருக்கிறோமா, இன்னொருத்தரை ஏமாத்தாமல் இருப்போமா, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டதை வளரச் செய்வோமா இல்லை கீழே போயிடுவோமா, இல்லை அதேமாதிரி மனநிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்திக்கிறதே இந்த லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி தான். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு தன்மை இருக்குது, அதை நோக்கி பயணமாக தான் இருக்குது. அந்த எண்ணோட்டங்கள் தான் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து லக்னம் நின்ற நட்சத்திர புள்ளி நல்லா இருந்துச்சுனாவே கட்டாயம் வாழ்க்கையில் வந்து அவங்க உயர்றதுக்குண்டான எல்லா தகுதியுமே அவங்ககிட்ட இருக்கும். கல்விக்கோ, பொருளாதாரத்திலேயோ, ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறதுலையோ, இல்லை வெளியில வேலைகள், தொழில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைச்சிரும். அதே லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி வந்து சரியில்லை அப்படின்னா கட்டாயம் அவங்களால வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி போல வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்மைகள் மாறுபடும். இப்போ புதனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதன் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த புதன் நட்சத்திரம் லக்ன நின்ற நட்சத்திர அதிபதி புதனா இருந்து அவங்க புதன் வந்து வலுவா இருக்கிறது, அதாவது ஒரு ஆட்சி பெறுறது, உச்சம் பெறுறது, நல்ல நட்பு ஸ்தானங்கள் இருக்கிறது, மறைவு ஸ்தானத்துல இல்லாம பலவீனம் இல்லாம நட்பு கிரகங்களோட இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருந்துச்சுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு எப்பவுமே புதனுடைய நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஒரு பொறுப்பு வந்து சுமை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சுமை தாங்கியாத்தான் அவங்க வந்து இருப்பாங்க. அவங்க எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை நோக்கி பயணமாக தான் இருக்கும். ஏதோ ஒரு பொறுப்பு எடுத்துக்குவாங்க, அந்த பொறுப்பு வந்து பார்த்துக்கணுங்கிற அந்த எண்ணம் அவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். எந்த பாவகத்தில் அந்த புதன் நிற்குதோ அது சார்ந்த மாதிரி விஷயங்களே அவங்க அதிகமாக நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த லக்னன்ற நட்சத்திர அதிபதி புதனா இருந்து வலுவா இருந்துச்சுன்னா, ஆட்சி உச்சம் எல்லாம் பெற்றிருந்து நட்பு வீட்டுல எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பொறுப்பு, ஒரு குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், அக்கா தங்கச்சியை பார்த்துக்கணும், அண்ணன் தம்பியை பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த பொறுப்பு எடுத்துக்குவாங்க. சிறு வயசுலேருந்து வந்து பெரிய வயதாகி வந்தாலும் கூட அவங்களெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறத இவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இவங்க வந்து அந்த எண்ணோட்டங்கள் இவங்ககிட்ட அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். இவங்க எப்பவுமே கூட பிறந்தவங்களை அதிகமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்பா அம்மா கஷ்டப்பட்டாலும் கூட அந்த பின்னாடி பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பொறுப்புகள் எடுத்துக்குவாங்க. வயதானவங்க இருந்தால் பொறுப்பாக பார்த்துக்குவாங்க. ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது அவங்க குடும்பத்தை வந்து நிர்வகிக்கக்கூடியவங்களாகவும் அந்த குடும்ப பொறுப்பை எடுத்துட்டு தன்னோட சுமையா வச்சுக்கிட்டு அவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இருப்பாங்க. அவங்க பெரும்பாலும் இவங்கெல்லாம் நல்ல கல்வியாளர்களாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பாதிக்கிற திறமையுள்ளவங்களாவது ஒரு மெடிக்கல்ல இருக்கிறதோ, ஒரு எழுத்துத்துறை, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் நிறைய இருக்கிறதோ, அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவிதை நயமாக இருக்கிறதோ, அடுத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கலகலப்பாக வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து புதனுடைய தன்மைகள். ஒரு அச்சுத்துறைகள் இருக்கிறது, ஒரு மெடிக்கல் மருந்துகள் தயாரிக்கிற இடங்கள், ஒரு வியாபாரி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான். ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபார நிறுவனங்கள் வைத்திருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய காரத்துவம். அதனால அவங்க வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏர்ன் பண்ற ஒரு லெவல்ல தான் இருப்பாங்க. புதன் வலுவாக இருந்துச்சுன்னா அவங்களுடைய பேச்சாற்றல் நல்லா இருக்கும், அவங்க பொறுப்பு உணர்ச்சியோட இருப்பாங்க, எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கூடிய அந்த எண்ணங்களே தான் அவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு குடும்பத்துல ஒரு இதில் தோல்வி ஆகிட்டாங்கன்னா அதை வந்து அவங்க வெற்றி அடையணும் அப்படின்னு அவங்க போராடுவாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையும் கூட பொருட்படுத்தாம அடுத்தவங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுமையை தாங்கி நிற்பாங்க. அந்த புதன் நட்சத்திரம் இருக்கிறவங்க, லக்ன நட்சத்திரம் புதனா இருந்தா அந்த சுமையை தாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறத அவங்க வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. அப்போ அடுத்தவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க, வலுவாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹோம் வச்சுருப்பாங்க, பெரியவங்களை எல்லாம் பராமரிப்பாங்க, குழந்தைகளை பராமரிப்பாங்க. பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஒத்துழைப்பாக இருந்து எப்பவுமே ஒரு குறிப்பு அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த செயல்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எழுதி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த தன்மையெல்லாம் புதன் வலுவாக இருந்துச்சுன்னா அவங்க இதெல்லாம் வந்து செய்வாங்க. அவங்க ஒரு சிறந்த கல்வியாளராகவும் இருப்பாங்க, மெடிக்கல் ரீதியாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய சுகத்தை விட அடுத்தவங்களோட இதையே அதிகமாக நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே புதன் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமாச்சுன்னா, அதாவது பலவீனம்னா நீச்சமாக இருக்கிறது, அதாவது மீனத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமாகிறதோ, அதே மாதிரி 6ஆம் ஸ்தானத்துல மறைஞ்சு 8ஆம் ஸ்தானம் 12ஆம் ஸ்தானங்களை மறைவு ஸ்தானத்துல அஸ்தமனமானாவோ, பகை வீடு விருச்சகம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேசம்ங்கிறதா இருக்கிறதுலே ஒரு கடுமையான பகை வீடு. பாக்கி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமமாகவும் நட்புமா தான் இருக்கும். விருச்சகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பகை வீடாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி அஸ்தமனமாகிறதோ நீச்சமாகிறதோ இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனோட சேர்றது, கேதுவோட சேர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து வலுவிழந்து சந்திரனுடையோ கேதுவோடையோ சேர்ந்திருந்தாலும் கூட மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும். ஃபிட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இதில் இருக்கும். அவங்களுக்கு வலிப்பு அப்படிங்கிற அந்த இது சம்மந்தப்பட்டது இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். த்ரோட் இன்ஃபெக்ஷன், முதுகு வலி, அதே மாதிரி சதைப்பிடிப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கை கால் காது வலிகள் வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி அவங்க வந்து மனநிலை பாதிக்கிறது அப்படிங்கிறது அந்த புதனுடைய பலவீனம் சந்திரனோடையும் கேதுவோடையும் சேர்ந்தா மனநிலை பாதிப்பு அப்படிங்கிறது வந்துடும். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஏதாவது ஒரு ஹோம்ல கொண்டு போய் விடுற அளவுக்கும் கூட இருக்கும். அந்த மாதிரி ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களையும் கொடுக்கக்கூடியதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதன் வலுவிழக்கிறவங்கள தான். அதே மாதிரி அந்த புதன் வலுவிழந்து அந்த லக்னம் நின்ற நட்சத்திரவதியா இருந்தா நம்மளுடைய செயல்பாடுகள் எதுலேயுமே வந்து என்னைக்குமே வெற்றி அடையவே முடியாது. அவங்ககிட்ட பொய்யும் புரட்டும் ஏமாற்றும் அதிகமாக இருக்கும். அவங்களால உண்மையை சொல்லி அதை செயல்பட முடியாது. பலவீனமாச்சுன்னா அவங்க உடலும் பலவீனமா இருக்கும், மனநிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமா இருக்கும். அதனால என்ன செய்யறோம்னே அவங்களுக்கு வந்து தெரியாது. அந்த சூழ்நிலையில அவங்க வந்து ஒரு வேலையோ தொழிலோ கல்வியோ அப்படிதான் இருப்பாங்க. அதனால அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில முழுமையா வெற்றி அடைய முடியாது. அஸ்தமனமாகிறதே இப்போ வாக்குஸ்தானத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு அதிபதியே புதன் தான்.
அவர் நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் தான் வாக்கு அப்படிங்கிறதுமே வந்து பார்த்தீங்கன்னா செயல்படும். இப்போ ஆறாம் ஸ்தானத்தில் மறைஞ்சு அஸ்தமனம் ஆச்சுன்னா அந்த வாக்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பில்லாமல் போயிடும். சில பேர்த்துக்கு பேச்சும் கூட வராமையும் கூட இருக்குது. இப்போ அந்த மாதிரியெல்லாம் புதனுடைய வலு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலையை பாதிக்கிறதும் புதன் தான். இப்போ புதன் நீச்சமாயோ அஸ்தமனமாயோ வந்து பார்த்தீங்கன்னா இருந்து கூட சந்திரன் கேதுவெல்லாம் இருந்ததுன்னா அவங்களால மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்க. அவங்களால எதையும் செயல்படுத்த முடியாது. இன்னொருத்தர் அவங்கள கவனிச்சுக்க வேண்டிய நிலைமையில் இருப்பாங்க. அப்போ அந்த புதன் லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருந்தால் நம்ம இது பொறுப்பெடுத்து அடுத்தவங்களை எல்லாத்தையுமே கவனிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அதே அந்த அதிபதி பலவீனமாயிட்டார்னா, அஸ்தமனமாயோ நீச்சமாயோ ஆயிட்டார்னா அவங்கள பார்த்துக்கிறதுக்கே இன்னொரு ஆள் தேவைப்படும். அப்போ அவங்களால எந்த செயல்பாடையும் செய்ய முடியாது. மனநிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இந்த மனநிலை பாதிப்புங்கிறது கொடுக்கறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் தான். இந்த புதனோட சந்திரனும் கேதுவும் சேர்ந்துச்சுன்னா அதுதான் மன அழுத்தமாகி அவங்க அப்படியே அவங்க பாட்டுக்கு ஒரு இதில் போயிட்டே இருப்பாங்க. ஒரு புத்தி பேதலிச்ச மாதிரி நடவடிக்கைகள் இருக்கும். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி வந்து லக்னன்ற நட்சத்திர அதிபதி பலவீனம் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் வந்து கொடுத்துரும், உடல்நிலையே மோசப்படுத்தும். அதே மாதிரி அவங்ககிட்ட ஒரு அதே மாதிரி ஒரு பகைஸ்தானத்தில் இருந்தாலுமே அவங்க வந்து சரியான நிலைமையில ஒரு பாதகஸ்தானத்தில் இருக்கிறது, பகைஸ்தானத்தில் இருக்கிறதுமே இருந்தாலும் அவங்க வந்து அவங்கள பிறர் வந்து ஏமாத்துற சூழ்நிலையில தான் இருப்பாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஆகிறதோ, அவங்க வளர்ச்சிக்கு வந்து தடையா இருக்கிறதோ, அவங்க புத்தி வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு இதுல போகாது. ஏன்னா புதன் பலமா இருந்தா நல்ல நண்பர்களும் நல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உதவி செய்யறவங்களும் கூட வருவாங்க. புதன் பலவீனமாச்சுன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள்னாலேயே பிரச்சனை. அதே மாதிரி நம்ம கூட யாரு கூட்டாளியா சேர்ந்தாலுமே அந்த கூட்டாளிகள்னால பிரச்சனை, இதெல்லாமே கொடுக்கக்கூடியதா இருக்கும். புதன் வந்து லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி புதன் நல்ல நிலைமையில் இருந்தா அவங்க சுய உழைப்பு, சுயமா முன்னுக்கு வந்து அடுத்தவங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு லட்சியத்தோடையே அவங்க வாழக்கூடிய அந்த இதில் இருந்துகிட்டே இருப்பாங்க. பராமரிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். எல்லாத்தையும் ஒரு அரவணைச்சு வச்சு அவங்கள பார்த்துக்கணும், அந்த குடும்பத்துக்காக செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அவங்கவுங்க ஒரு ஒரு குடும்பத்திலையும் அவங்க சில பேர் கல்யாணமாகி போனதுக்கு அப்புறம் கூட அந்த மாதிரி எல்லாம் மாறுவாங்க. தன் கணவனுக்காகவோ தன்னுடைய மனைவிக்காகவோ குழந்தைகளுக்காகவோ. இது சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வீட்டில் இருக்கிறப்ப வேலைக்கு போய் அந்த மாதிரிலாம் காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வரும். இந்த எண்ணோட்டங்களே வரும். எந்த பாவகத்தில் இருக்காரோ அது சார்ந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த முயற்சியில அவங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க. லக்ன நிற நட்சத்திர அதிபதி நல்லா இருந்தாவே அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்புமா வாழ முடியும். அது புதனா இருக்கிறதுனால இன்னும் புத்திசாலித்தனத்தோட அதிக கல்விகளை அதிகமாக படிச்சு அடுத்தவங்களை வந்து பராமரிக்கிறது, இன்னொருத்தரை பார்த்துக்கிறது, பொறுப்பெடுத்து அப்படிங்கிறது அந்த ஒரு நிர்வாகம் அவங்க கிட்ட அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி வச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதே புதன் பலவீனம் ஆயிட்டுனா எவ்வளவு மனநிலை பாதிக்கிறது, ஒரு வெளியில எங்கேயாவது திடீர்னு போயிடுவாங்க, மனோ சரி இருக்காது, இந்த மாதிரியெல்லாம் உடல்நிலை வந்து சரி இருக்காது, வலிப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதோ இதெல்லாமே கொடுத்துரும். லக்னம் என்ற நட்சத்திர அதிபதி புதன் பலமா இருந்தா அவங்க வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா அடைவாங்க அப்படிங்கிறதா நம்ம ஜாதகத்திலேயே லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இருக்குது. கூட சேர்ந்த கிரகங்கள் இருக்குது. பகை கிரகங்கள் சேர்ந்தாலும் அது வந்து ஒரு யுத்தம் தான். நட்பு கிரகங்களோட இருந்துச்சுனாலும் நல்லது செய்யும். நட்பு ஸ்தானம், அந்த பலம் பலவீனத்தை பார்த்துக்கிட்டாவே அவங்க ஜாதகத்தில் வந்து அவங்க என்ன மாதிரி செயல்பாடுகளில் அவங்க வர முடியும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்திலே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த பதிவு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.